ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய kethu பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் kethu. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்போ ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். kethu பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில் இந்த சூரிய பகவான். அப்போ kethu பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களாக இருக்கும். ஆனால் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமாக இருக்கார் அங்கே. kethu பகவான் மட்டுமே மாதம் ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு பகவானும் kethu பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மகர ராசி avittam natchathiram. இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 6 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 6 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 6 + 18 24. 24 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து 24 வயசு வரைக்கும். ராகு கேது பெயர்ச்சியானது ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல kethu. இந்த மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் நன்மையா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நன்மை இல்லை தான். ஆனால் குரு பார்வை இருக்குது, அப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். டோட்டலாகவே ராகு கேது பயிற்சினால் நல்ல பலன்கள் தானே தவிர கெடுபலன்கள் கிடையாது. இப்போ படிக்கிற காலகட்டத்தில் எடுக்கிற முயற்சிகள் உங்களோட முயற்சிகள் தான். நல்ல முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். இது வரைக்கும் படிப்பில் தடையாக இருந்தால் அந்த தடை விலகும். படிப்பில் மந்த நிலை இருந்திருக்கும் இது வரைக்கும், அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு டிகிரி எடுத்துட்டு இன்னொரு டிகிரிக்கு போயிருப்பீங்க. நிறைய குழப்பங்களை இந்த காலகட்டங்களை கொடுத்துருக்கும். தெளிவில்லாத எண்ணங்களை கொடுத்துருக்கும், தெளிவில்லாத நண்பர்களை கொடுத்துருக்கும். எல்லாமே மாறும். நண்பர்கள் வட்டாரத்தில் நிறைய ப்ராப்ளத்தை பார்த்துருப்பீங்க. லவ் அதுலேயும் நிறைய ப்ராப்ளம் தான். இதன் பிறகு வந்து சேருவாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். 2018க்கு பிறகு ஏழரை சனி ஆரம்பிச்சில் இருந்து ஒரு சில பேருக்கு வந்து லவ் வந்திருக்கலாம். அது அந்த ஏழரை சனிலே பிரேக்கப் ஆகிடும். ஏன்னா ஏழரை சனியில் வரக்கூடிய லவ்வுக்கு ஆயுள் கம்மி, அந்த ஏழரை சனிலே முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி இருந்தாலும் அந்த ஏழரை சனி வரும்போது அது பிரேக்கப் ஆகிடும். இப்போது ஏழரை சனியில் இருக்கும்போது, இப்போ ஏழரை சனி முடியும் போது இதன் பிறகு இருந்துச்சுனாக்கா, அது மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அது பிரேக்கப் ஆகும். ஆனால் இது வந்து மனசு சார்ந்த பிரச்சனைகள், இதை பற்றி நம்ம அதிகமாக பேசக்கூடாது. இருந்தாலும் மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க, மனசார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. இருக்கக்கூடிய இடம் 2ஆம் இடம் இந்த ராகு பகவான், 8ஆம் இடம் kethu. உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்படியோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன இது கொடுக்கும். ஆனால் அந்த இளம் வயது காலகட்டத்தில் பெருசாக உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்காது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் நண்பர்கள்கிட்ட வாக்குவாதங்கள் வேண்டாம். வீட்டில் கூட அப்பா அம்மா கிட்ட வாக்குவாதங்கள் வேண்டாம். 24 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு 12ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி. இந்த குரு தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. நன்மை செய்யாத குரு பகவான் கோச்சார ரீதியாக 6ஆம் இடத்துல இருக்கார். ராகு கேது பயிற்சிக்கு ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. ஆனால் குரு பார்வை இருக்கு, அது சிறப்பு. அப்போது குடும்ப பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வேலை வாய்ப்பு தேடுறீங்களா, வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. நல்ல ஒரு இந்த டைமில் ஒரு முடிவு எடுப்பீங்க, தெளிவான முடிவு எடுப்பீங்க. இது வரைக்கும் நிறைய மனக்குழப்பத்தில் இருந்து 2018லேருந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் எடுத்த முடிவுக்கெல்லாம் தோல்வி கொடுத்துருக்கோம். இந்த ராகு கேது பயிற்சி எதுவுமே வேலை செஞ்சிருக்காது. போன முறை ராகு கேது பயிற்சி ஆச்சு, அதுக்கு முன்னாடி ராகு கேது பயிற்சி, இது எதுவுமே 7.5 வருடமாக உங்களுக்கு எந்த பலனும் கொடுத்துருக்காது. அது மாதிரி குரு பயிற்சியும் எந்த பலனும் கொடுத்துருக்காது. இப்போ குரு பயிற்சியோட பலன்களும் கிடைக்கும், ஏழரை சனியோட பலன்களும் கிடைக்கும், இந்த ராகு கேது பயிற்சியோட பலன்களும் கிடைக்கும். 3 பலன்கள் உங்களுக்கு இருக்கு. இந்த குரு தசை அப்படிங்கிறது மறைமுக சுப தொடர்புல இருந்தாலும் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணி அவயோக தசையா இருந்தா கூட, அதாவது உங்க லக்னத்துக்கு 7.5 வருடமா படாத பாடு, சொல்ல முடியாத கஷ்டங்கள், அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மறைமுக சுப தொடர்புலாம் சொல்லவே தேவையில்லை. இந்த ஏழரை சனி வரும்போது ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னாக்கா, ஒரு புயல் மாதிரி இந்த ஏழரை சனி. அந்த புயல் வரும்போது ஒரு கட்டடம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்கும். அந்த கட்டடம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா விட்டுரும். கட்டடம் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னாக்கா அடிச்சு தூள் தூளாகிடும். அந்த கட்டடம் ஸ்ட்ராங்குன்னு எதை நான் சொல்கிறேன்னாக்கா தசாபுத்தி. தசாபுத்தி மட்டுமே. அது என்ன தசை நடக்குது, அந்த தசை வலுவான தசையா, அதாவது நேர்மையான தசையா, உங்களுடைய கர்மா அடிப்படையில் இந்த தசை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருக்கா, அதாவது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு இருக்கா அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் அந்த தசையில் அந்த ஏழரை சனியும் சேர்த்து கொடுக்கும். இல்லைன்ற பட்சத்தில் அந்த ஏழரை சனி சேர்த்து கெடுக்கும். மறைமுக சுப தொடர்பு, அவயோக தசைகள் ரெண்டுத்துக்குமே பிரச்சனை தான். ஆனால் யோக தசை நடந்துச்சுனாக்கா நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு இல்லை. மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லாவே இருந்திருக்காங்க பல பேர். அதனால் உங்களுக்கு கஷ்டம் வந்தது 2018லேருந்து அடி மேலே அடி அப்படின்னாக்கா அது மறைமுக சுப தொடர்பு. இப்போ இந்த ஏழரை சனி விடுதலை ஆகி போச்சு. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு ராகு வந்துட்டாரு. இப்போ அது தொடர ஆரம்பிக்கும். அந்த மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசை யோக தசைகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அவயோக தசையாக இருந்தால் கூட பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். இப்போ சுயதொழில் பாதிப்புகள் இருக்காது. தொழிலில் நிறைய பேருக்கு கடனை கொடுத்துருக்கும். ஏன்னா இப்போ 6ஆம் இடத்துல இருக்கு குரு பகவான். ஒரு கடனை வாங்கி கடன் கொடுப்பீங்க. ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது அப்படின்றதுனால ஒரு கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. ஏற்கனவே கடன் பிரச்சனை இருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் பிரச்சனை தீரும். கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, யாருக்கிட்டையாவது உதவிகள் கேட்டிருந்தால் அந்த உதவிகள் கிடைக்கும். கடன் உதவி கேட்டிருந்தால் கடன் உதவி கிடைக்கும். பொருளாதாரத்தில் யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள். திருமண வாழ்க்கை, திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். குருதசை ஆரம்பிச்சிச்சு, எனக்கு திருமணமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். ஏற்கனவே திருமணத்தில் இருந்தீங்க, திருமணம் ஆகி போச்சு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்போ சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. அது இல்லாத அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மாறும், மன அழுத்தங்கள் மாறும். குடும்பத்தில் பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லது கிடையாது. குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் குரு பார்வைங்களால நல்ல ஒரு பலன்களே சொல்லலாம். அதிகபட்சமாக உங்களுக்கு பயப்படவே தேவையில்ல. ஏழரை சனி எப்படி விடுதலை ஆகி போயிட்டு இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரியே நல்லா இருக்கும். டோட்டலாகவே உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சினால எந்த ஒரு இடையூறும் கிடையாது. இப்போ ராகுக்கு குருவுடைய பார்வை இருக்குது. அடுத்த வருஷம் குரு பயிற்சியான பிறகு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவானுக்கு குரு பார்வை. அப்படி இருந்தாலும் நல்லா இருக்கு உங்களுக்கு. பொருளாதார வளர்ச்சி, கடன் பிரச்சனை தீர்றது, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை. இது வரைக்கும் ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது வாங்கலாம். வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வாங்கலாம். உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதுவுமே இல்லை இப்போ உருவாகும். இப்போ அந்த பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், பண வரவு கொடுக்கும், வேலை கொடுக்கும், வேலை மூலயமா நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும், தொழிலை கொடுக்கும். இது மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். இப்போ ரெண்டாவது குழந்தைக்காக முடிவு பண்ணியிருக்கீங்கனாக்கா அது தாராளமாக நடக்கும். ஏன்னா நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க, குடும்பத்தில் வந்து நிறைய குழப்பங்கள், இது தேவையா அப்படின்னு கூட ஒரு சில பேருக்கு தோணும். அது மாதிரியான குழப்பங்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம். ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால யாராருக்கெல்லாம் நோய் இருக்குதோ எப்போ கிளியர் ஆகும். இந்த குரு தசையிலே யாரெல்லாம் இப்போ நோய்வாய்ப்பட்டிருக்கிறீங்களோ எல்லாருக்குமே கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் குறையும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு இல்லைன்னா கூட வேற யாருக்குன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, அது எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிறீங்க, அந்த வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, தொந்தரவுகள் இருந்தது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை அழுத்தங்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை, இப்போ வீட்டில் இருந்தால் கூட மாமியார் மருமக பிரச்சனை, சொந்த பந்தங்கள் நெருக்கடி எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை வந்து நெருப்பாட்டம் பார்த்துருப்பாங்க, எல்லாமே ஏதோ ஒரு விரோதி மாதிரி பார்த்துருப்பாங்க. இப்போ எல்லாமே மாறும். டோட்டலாகவே உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். சொந்த பந்தங்கள்கிட்ட வீட்டிலே சரி நல்ல ஒரு அபிப்பிராயம் வரும். நல்ல ஒரு மனநிலை இந்த காலகட்டங்களில் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரொமோஷன் கேட்டு தான் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றம். 40 வயசுலேருந்து 59 வயசு வரைக்கும் சனி தசை. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை படாத பாடு சொல்லவே தேவையில்ல. சனி தசையில் நல்லா இருந்தவங்கள பார்த்துருக்கிறேன். ஆனால் சனி தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்துச்சுனாக்கா 2018லேருந்து சர்க்கிள் அடி மேலே அடி கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக காலி பண்ணி விட்டு 2022 23க்கு மேலாம் ஒன்றுமே கிடையாது. மொத்தமாக ஸ்பாயில் பண்ணி விட்டுது இந்த சனி. அது மாதிரியான அமைப்புகளை கொடுத்தது, கடன் பிரச்சனை கொடுத்தது, எல்லாமே மாறும். இப்போ குடும்ப பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. குரு பார்வையோடு இருக்கக்கூடிய ராகு நல்லதுதான் செய்யும். சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். பூரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இப்படி தலைகீழாக வருவார். அதனால இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கும்போதும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், குருவுடைய பார்வை சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் இடத்துல வர்றதுனால இப்போ சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, தொழிலில் எதுவாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கனாக்கா சைலண்டாக போயிடுங்க. இன்னொன்று, வாக்கு கொடுக்காதீங்க. நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்ட்டு வாக்கு மட்டும் கொடுத்துறாதீங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா அது பலிதமாகாது. அது மாதிரி கொடுக்கும். உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் 8ஆம் இடத்துல kethu இருக்கிறது, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒன்று இந்த மருத்துவ செலவுகள் வைக்கும். உங்களுக்கெல்லாம் நான் கூட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ட்ரீட்மெண்ட் இருக்கிற மாதிரி வைக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. 59 வயசுலேருந்து 76 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன், இந்த புதன் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாக்கியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். ஏழரை சனியில நல்ல ஒரு பலன்களை கொடுத்துருக்காது. அதிகபட்சமாக கடனை கொடுத்துருக்கும், இல்லைன்னா நோயை கொடுத்துருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதிக்கு உண்டான பலன்களை தான் ஏழரை சனியில செய்யும். 9க்கு உண்டான பலன்களை ஒரு பக்கம் வேலை கொடுத்துருக்கலாம், ஒரு பக்கம் தொழிலை கொடுத்துருக்கலாம், எதையோ ஒன்று கொடுத்துருக்கலாம். எதை கொடுத்துருந்தாலும் அது கடனில் போய் முடிஞ்சிருக்கும். எதை கொடுத்துருந்தாலும் அது நோயில் போய் முடிஞ்சிருக்கும். மருத்துவ செலவு அப்படிதான், உடல் உபாதைகள் இது மாதிரி நிறைய கொடுத்துச்சு இல்லையா அந்த புதன் தசையில. இப்போ எல்லாம் கிளியர் ஆகும். அந்த புதன் தசைங்கிறது அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த 2018ல இருந்து 6ஆம் இடம் தான் வேலை செஞ்சது உங்களுக்கு. இப்போ பாக்கியஸ்தானம் வேலை செய்ய போகுது. 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அந்த பாக்கியஸ்தான அதிபதி இப்போ அந்த தசைகளை நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுப்பார். இந்த புதன் தசை அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சி. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பொருளாதாரத்தில் கொஞ்சம் தட்டுப்பாடுகளை வச்சாலும் தசைங்கிறது சிறப்பு. 20% தான் உங்களுக்கு ராகு kethu, 80% தசை தானே, அந்த தசை கொடுக்கும். என்ன ஒன்று, எவ்வளோ வந்தாலும் பத்தாது, கடன் அடையக்கூடிய சூழ்நிலைகள் போயிடும்.
உடல்நிலை சம்மந்தமாக ட்ரீட்மெண்ட் எதனா எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதுக்கு அந்த செலவு, இல்லை ஏற்கனவே நிறைய உங்களுக்கு கமிட்மெண்ட் இருக்கும், அந்த கமிட்மெண்ட்டுக்கு உண்டான செலவு. இப்போ புதுசாக எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. யாருக்குமே அந்த வாக்கு கொடுக்கறது வேண்டாம் புதன் தசையில். மற்றபடி வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும் இந்த நேரங்களில். வேலை வாய்ப்பு, வாரிசுகளுக்கு வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டுறது, ஏதோ ஒரு வகையில் நல்ல ஒரு பாக்கியஸ்தானாதிபதி தசையில் நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். 76 வயசுலேருந்து 83 வயசு வரைக்கும் kethu தசை. kethu உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போதைக்கு உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து வெளியே வருவீங்க, மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைமுங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதாவது கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். kethu தசையில் பற்றற்ற நிலைமை, அதாவது உங்களுக்கு மனம் போன போக்கில் தான் போயிருப்பீங்க. உங்களை நிறைய பேர் வந்து விரோதம் பண்ணியிருக்கலாம், மனசாட்சிக்கு எதிராக நடந்திருக்கலாம், நிறைய கெடுபலங்களை அதிகமாக கொடுத்துருக்கலாம். இது எங்கெங்கே இருந்தால் கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திரனோட வீடு, சூரியனோட வீடு, செவ்வாயோட வீடு, இந்த 3 வீடுகள்லேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ இது ஏழரை சனி விடுதலை ஆயிடுச்சு. 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல kethu. இது பெருசாக உங்களுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. இப்போ kethu தசைங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். 83 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கிர தசை, பின்னாடி வரக்கூடிய சுக்கிர தசை இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர மாதிரி இருக்கும், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். இது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. உடல்நிலை தொந்தரவுகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். பின்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை உடல் நலத்தை கெடுக்கும், முன்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை மனசை கெடுக்கும். அதனால் இப்போ உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, 8ஆம் இடத்துக்கு kethu தான் இப்போ வேலை பார்க்கும். அதிகமாக உங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்டதில் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த சுக்கிரதசங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய ராகுவும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் நல்ல ஒரு முன்னேற்றங்களை தசாபுதி ரீதியாக கொடுப்பார்கள். நன்றி.